Vijay Malli ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்கமிங் ஸ்டோரி லைனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா ரேணுகாவை மல்லி ரொம்ப ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலுமே அவங்க மனசுக்குள்ளே ஒரு ஏக்கம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா ரேணுகா வந்துட்டாங்க, இனிமே நமக்கான இடம் அப்படிங்கிறது இங்கே இல்லை, அவங்கள சேர்த்து வச்சணும், நம்ம விலகிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. மனசில் எதுவுமே வச்சுக்காம வெண்பா, விஜய், மனோகர் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே நம்ம மல்லி விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. இதை ஒரு பக்கம் மனோகர் பார்த்து கஷ்டப்பட தான் செய்கிறாங்க. மல்லி ரொம்ப பாவம் பாவம் மாப்பிள்ள நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிச்சயமாக நான் மல்லியை கைவிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அப்படின்னாலுமே ரேணுகா மேலே அவங்க அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிறாங்க. ரேணுகாவை கவனிக்கிறதுலே குறியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதால விஜய், வெண்பா, மனோகர் அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் மல்லியோட மனசில் ஒரு சோகம் இருக்க தான் செய்யுது. சரி நம்ம லாயரை பார்த்து பேசிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மல்லி சொல்கிறாங்க. என்னாச்சுமா, ஏன் லாயரை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற, இப்போ தானே கோர்ட்டு கேஸெல்லாம் போயிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைண்ணே ரேணுகாக்கா வந்துட்டாங்க, இந்த விஷயத்தை நம்ம லாயர்கிட்ட சொல்லி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நாம கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் கதிரேசன் தானே சொன்னார், என்னோட பொண்ணை தள்ளி விட்டுட்ட அப்படின்னு சொல்லி விஜய் மேலே கேஸெல்லாம் போட்டார், இப்போ அவன் உயிரோட தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லி ரேணுகாவை அவங்க கிட்ட ஒப்படைச்சி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு அதில் சுத்தமாக உடன்பாடு இல்லை. ஏன்னா ரேணுகாவை தன்னோட வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. வெண்பாவுமே அதான் சொல்கிறாங்க, கதிரேசன் தாத்தா கிட்ட அவங்கள அனுப்பி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இப்போ மல்லி அவங்கள சத்தம் போடுறாங்க. வெண்பா நீ சின்ன குழந்தை, உனக்கு அதெல்லாம் தெரியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ லாயரை பார்த்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. இப்போ ரேணுகா உண்மையான ரேணுகாவா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
உங்களோட கருத்துக்கள் என்ன?
என்ன அப்படிங்கிறத மறக்காம.